ஒரு குட்டி கதை. ஒரு ஆண் குருவியும் ஒரு பெண் குருவியும் தன்னுடைய இரண்டு முட்டைகளை கடற்கரை கரையோரமாக வச்சிருந்தது. திடீர்னு கடல் அலை அதிகமாக வந்து அந்த ரெண்டு முட்டையும் கடலுக்குள்ள போயிடுச்சு. பெண் குருவி ஒரே அழுக, தன்னுடைய முட்டை வேணுமே வேணும்னு சொல்லி அழுகுது. ஆண் குருவி எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குது, பெண் குருவி கேட்கவே மாட்டேங்குது. தன்னுடைய முட்டைகள் வேணும் வேணும்னு சொல்லி சொல்லி திரும்ப திரும்ப அழுதுகிட்டே இருக்குது. ஆண் குருவி சொன்ன சமாதானத்துக்கு பெண் குருவி ஒண்ணுமே கேட்கவே மாட்டேங்குது. சரின்னு இப்போ ஆண் குருவி, சரி வேற வழியே கிடையாது, ஒரே ஒரு ஐடியா தான் இதுக்கு. நம்ம கடல்ல இருக்கக்கூடிய எல்லா தண்ணியும் வத்த வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த இரண்டு முட்டைகளையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்து அந்த கடல்ல இருக்கக்கூடிய தண்ணீரை வத்த வைக்கிறதுக்கு தன்னுடைய முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க. தன்னுடைய அழகால அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் வெளியில கொண்டு போய் ஊத்திட்டு ஊத்திட்டு வராங்க. அந்த வழியா ஒரு பறவை பறந்து போய்கிட்டே இருக்குது. அந்த பறவை இதை பார்த்துட்டு என்ன செய்றீங்க அப்படின்னு கேக்குது. நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. அதை கேட்டுட்டு இந்த பறவை சிரிக்குது. என்ன இப்படி செய்றீங்க, நீங்க என்ன பெரிய முட்டாளா, இது நடக்கிற காரியமா அப்படின்னு கேக்குது. அதுக்கு இந்த இரண்டு குருவிகளும், உன் வேலையை பார்த்துட்டு போ, நாங்க செய்யறத செய்றோம், எங்களால என்ன முடியுமோ அதை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லுது. இவங்களுடைய இந்த ஸ்ட்ராங்கான இந்த மனநிலையை பார்த்து அந்த பறவையும் மன இறக்கப்பட்டு நானும் உங்களோட சேர்ந்து இந்த காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யுது. இப்ப மூணு பேரா சேர்ந்து செய்யறாங்க. அந்த வழியா வரக்கூடிய மற்ற பறவைகளும் இவங்களை பார்த்துட்டு, இவங்களுடைய விடாமுயற்சியை பார்த்துட்டு எல்லா பறவைகளும் வந்து உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில பறவைகளுக்கெல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய கருடனும் அங்க வந்துடுறாரு. அவரும் சேர்ந்து உதவி செய்ய ஆரம்பிச்சிடறாரு. எல்லா பறவைகளும் சேர்ந்து இந்த காரியத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு விஷ்ணு பகவான் வெளியில புறப்படுறதுக்காக தன்னுடைய வாகனமான கருடனை தேடுறாரு. காணோம். என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறாரு. எல்லா பறவைகளும் ஒன்னா சேர்ந்துட்டு இந்த கடலை வத்த வைக்கிற முயற்சியில இறங்கி இருக்கிறத பார்த்துட்டு பிரமிச்சு போய் இவங்களோட விடாமுயற்சி நிச்சயமா விஸ்வரூப வெற்றியை தரணும் அப்படின்னு அவர் முடிவு பண்றாரு. கடல் தேவதைக்கு கட்டளை இடுறாரு. கடல் தேவதையே, நீ கடல் அலைய உள்வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு. கடல் தேவதையும் தன்னுடைய அலைகளை உள்வாங்கிக்குது. இந்த இரண்டு முட்டைகளும் அந்த குருவிகளோட கண்ணில் பட்டு கிடைச்சிருது. ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னுடைய முட்டைகளை எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தா முடியாதது கூட நடக்கும் அப்படின்றதுதான். இந்த இரண்டு முட்டைகளும் கடலுக்கு உள்ள போயிடுச்சு அப்படின்றப்ப கண்டிப்பா கிடைக்காது அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சோம். ஆனா இந்த பறவைகள் தன்னால முடிஞ்சதை செஞ்சப்ப அவங்களுக்கு முடியாத காரியமா இருந்த அந்த கடலே உள் வாங்கி கொண்டு அந்த முட்டைகள் இவங்களுக்கு கிடைச்சது. அதே மாதிரிதான் நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். நேரத்தை வீணாக்காம நம்மளால என்ன முடியுமோ அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய விடாமுயற்சி நிச்சயமா ஒரு நாள் விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும்.